எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம இப்போ பார்க்க போகிறது சேவை வர்சஸ் வியாபாரம், அதாவது சர்வீஸ் vs business. ஒரு கடையில் போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கினோம்னா அது வந்து காசு கொடுத்து வாங்குவோம், அது வந்து வியாபாரம் பண்ணுவாங்க பிஸ்னஸ் மேன். ஒரு கடையில் பால் பாக்கெட்டு இல்லை காசு இல்லை நாளைக்கு எடுத்து தரேன்னு சொன்னால் டக்குன்னு யோசிக்காமல் சூழ்நிலை இல்லாமல் காசு வாங்காமல் போட்டோம், அது வந்து சேவை, சர்வீஸ். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க எப்போ பணம் சம்பாதிச்சு ஒரு ரூபா கூட கணக்கு பார்ப்பாங்க. ஆனால் சேவை செய்கிறவங்க வச்சுங்கிற 50, 100, 500, 1000 கொடுத்துருவாங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து கோடீஸ்வரனாக இருப்பாங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க மிடில் கிளாஸ் ஏழையாக தான் இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க மோஸ்ட்லி ஒவ்வொருத்தரையும் அவங்க வந்து காசாக தான் பார்ப்பாங்க. ஆனால் சர்வீஸ் செய்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் மனிதராக பார்ப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒருத்தவங்களை வியாபார பொருளை பார்ப்பாங்க, சேவை செய்கிறவங்க வந்து அவங்க மனிதராக மனித நேயத்தோடு பழகுவாங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் பெருசாக இல்லை சர்வீஸ் பெருசாக, சேவை பெருசாக இல்லை வியாபாரம் பெருசாக? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.